இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
2023ல் பெய்த மழை அளவை Chennai வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி வடகிழக்கு, தென்மேற்கு பருவமழை காலங்களில் 2022ஐ விட அதிக மழைப்பொழிவு இருந்துள்ளது. அதிலும் Chennai, திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக அதிக அளவில் மழை பெய்துள்ளது. 2023ல் அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 31 வரையிலான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை இயல்பாக 44 சென்டிமீட்டர் பெய்ய வேண்டும். ஆனால் 4% கூடுதலாக 46 சென்டிமீட்டர் பெய்துள்ளது. 2022ல் 44 சென்டிமீட்டர் மழையே பதிவானது. தென்மேற்கு பருவமழையை பொறுத்தவரை 2022ல் 48 சென்டிமீட்டர் பெய்தது. 2023ல் 13 சென்டிமீட்டர் குறைந்து 35 சென்டிமீட்டர் மட்டுமே பெய்துள்ளது. அதாவது 28% குறைவாக கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை பெய்துள்ளது. கோடைக்கால மழையை பொறுத்தவரை 2022ல் 17 சென்டிமீட்டராக இருந்தது. 2023ல் 20 சென்டிமீட்டராக பதிவாகியுள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கரூர், திருப்பத்தூர் ஆகிய 13 மாவட்டங்களில் 20 முதல் 55% அளவுக்கு வடகிழக்கு பருவமழை குறைவாக பெய்துள்ளது. அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சியில் இயல்பை விட 55% குறைவாக பெய்துள்ளது. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டங்களில் இயல்பை விட 60% வரை அதிக மழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக திருநெல்வேலியில் 60%மும், Chennai, திருவள்ளூர், கோவை, ஈரோடு, மதுரை, ராமநாதபுரம், தேனி மாவட்டங்களில் 59% வரை கூடுதல் மழை பெய்துள்ளது. 12 மாவட்டங்களில் இயல்பான அளவு மழை பெய்துள்ளது. Chennai யை பொறுத்தவரை 2022ல் தென்மேற்கு பருவமழை 44 சென்டிமீட்டர், 2023ல் 78 சென்டிமீட்டர், அதாவது 77% கூடுதலாக பெய்துள்ளது. அதேபோல் 2022ல் 92 சென்டிமீட்டர் வடகிழக்கு பருவமழை பெய்துள்ளது. அதுவே கடந்த ஆண்டு 18% அதிகரித்து 109 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருப்பதாக வானிலை மையம் கூறியுள்ளது.